வணக்கம் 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 வணக்கம்.
செய்யாமங்கலம் என் அன்பு மகன், மேலக்கொடும்பலூர் செய்யாமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவருமாகிய என் அன்பு மகன் லயன் சரவணகுமார் அவர்கள் எனக்கு 500 ரூபா அன்பளித்து பெருமை சேர்த்த என் அன்பு மகன் அவர்களுக்கு எங்களுக்கு கலைக்குழு சார்பாக நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
நன்றி நன்றி. அப்புறம் அண்ணே எப்படி நல்லா இருக்கீங்களா?
ஆ சொல்லு.
ராமதாஸ் அண்ணே, நீங்க பாடையில என்னப்பா மாமா?
சரி, முந்தா நாள் நம்ம தானே சந்திச்சோம்.
மாமா ஆமா, உங்களை தானே இல்ல உங்களை தானேன்னு சொல்றேன்.
ஆ அதை அண்ணன் சொன்னால் ஒரே அறை அரைஞ்சிருவேன்.
சரி சரி, உங்களுக்கு கோபம் எப்படி மூக்கும்பல எனக்குன்னு வரும் தெரியும். நல்லா இருக்கீங்களா மாமா?
ஆ நேற்று ஒரு அறை அரைஞ்சிருக்கேன் ஒரு பொம்பளை.
நல்லா இருக்கீங்களா ராமதாஸ் மாமா? யார ஆத்தாடி நல்லா இருக்கீங்களா? அப்புறம் அண்ணே புண்ணியவனே, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்துருக்கோமே அப்பா, உங்களை தானே ஏலேலோ. நல்லா இருக்கீங்களா?
எது இருக்கிறத அத்துட்டு போயிடாத.
அப்புறம் ஆல்ரவுண்டு கொழுந்து அக்கா மக்கா, நீங்க எப்படி இருக்கீங்க? கருப்ப சிங்கம்டா அக்கா மக்கா வந்துருக்கு வர இன்னைக்கு நாலுமே. Thank you, triple love you. நல்லா இருக்கீங்களா? அப்ப நீங்க எப்படி நல்லா இருக்கீங்களா? என்ன நல்லா இருக்குன்னு ஒரு சொணக்கம் வந்து சொல்லிட்டீங்களா? அப்படியே நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. அப்புறம் அண்ணே ஒளிபெருக்கி நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரசீர் நீங்களும் எப்படி நல்லா இருக்கீங்களா? ரசீர் நல்லா இருக்கீங்களா? ஆத்தா நீங்களா எப்படி தான் இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்க ஆத்தா மட்டும் ரெண்டு பேர் மட்டும் கையழைக்கிறா, ஆம்பளைலாம் குருகுருனே பார்த்துட்டு இருக்கா. யூடியூப் சேனல் அண்ணே நல்லா இருக்கீங்களாண்ணே? சரி சரி சரி. வந்தமா பட்டமா படம் இருக்கு நமது பணியை.
வந்தமா செஞ்சமா போயிட்டே.
என்னது? ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா, இழந்த பால் வந்தோப்பு தாண்டா. ஏறி நல்லா ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா, இழந்த பால் வந்தோப்பு தாண்டா. ஏறி நல்லா நான் உழுப்பட்டுமா மாமா, பழத்தை நல்லா பறிக்கட்டுமா? ஏறி நல்லா நான் உழுப்பட்டுமா, பழத்தை நல்லா பறிக்கட்டுமா? ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா. பொண்ணு ஒரு வருஷம் மாமா, என்னது தலம் நேத்தே. பொண்ணாச்சு ஒரு வருஷம் மாமா, என்னது தலைமொழிகி பிஞ்சிலே நான் வாடிடுவோம் மாமா, பிரியமான தோணலையே. ஏறு நன்னாங்க ஏறு தாண்டா மாமா.
இழந்த பாலதோப்பு தாண்டா.
சன்னலாதான் திறந்து வச்சு மாமா சங்கல தாவிரிச்சு வச்சு.
என்னதே
சன்னலாதான் திறந்து வச்சு மாமா சங்கல தாவிரிச்சு வச்சு. நல்ல பாம்பு ரூபம் கொண்டு மாமா சாமத்தில நான் வருவேன்.
நல்ல பாம்பு உருவம் கண்டே மாமா நான் வருவேன் சாமத்துல.
ஏறு தாண்டா மாமா இறந்த பாலம் தோப்பு தாண்டா. பக்கம் என்ன இப்படி இருக்கு ராமதாஸ் மாமா, எப்படி இருக்கு பத்தீங்களா?
ம் வாயை திறந்து அடிச்சிருவோம்.
என்னப்பா
நாங்களும் இப்படி நல்லா உங்களை வந்தா எல்லாம் வாசிப்போம்.
நல்ல வேலை நீங்களாம் வரனால தான் எனக்கே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. எனக்கு உண்மையிலுமே ராமதாஸ் என்ன என்னடா பொட்டிக்காரரை காணோம்னு கேட்டேன். எங்கடா வலிக்கையை காணோம்னு கேட்டேன். அந்த வலிக்கை வந்து இடையிலே வந்து ஏறிக்குவோம் அப்படின்னாங்க.
வழுக்க வழுக்குன்னு சொல்லாத, வழுக்கையிலையும் தண்ணி அதிகமாக இருக்கும்.
ஏங்க உண்மையிலுமே தண்ணி குடிச்சு தான் வந்தேன். எங்க உள்ள வலிக்க வாங்கி வச்சிருக்கேன் கவரில்.
ஆமாம். ம்
இளநீ சாப்பிட்டு தான் வந்தேன். என்னங்க ஏங்க
அப்படி நம்பாதீங்க, என்னத்தங்க காய்ச்சி வச்சு
அதெல்லாம் காஞ்சி மட்டும் போலப்பா, ரொம்ப முத்துன தேங்காவும் போச்சு வேற.
பார்க்கையில் அப்படித்தான் தெரியும்.
பக்கம் பக்கம் இருக்கின்றது இப்படித்தான் இருக்க வேண்டும் முறையில் பக்கமேலும் அமைத்த நாடக அமைப்பாளர் ராஜா அவர்களுக்கு நன்றி நன்றி. நடக்கும் ஒளிபெருக்கினா இப்படித்தானே இருக்க வேண்டும். ராமதாசனே ஒளிபெருக்கி பத்தீங்களா?
ம் ஆஹா
உண்மையிலுமே ரொம்ப நல்லா இருக்குண்ணே.
நல்லா இருக்குல்ல.
அண்ணே நீங்க கேட்டா கோச்சிங் பண்ணீங்களே அண்ணே, உங்களை தான் கேட்குறேன். கல்யாணம் ஆயிடுச்சா?
ஏன் தள்ளிக்கிட்டு போகலாம்னு பார்க்குறியா?
பொண்ணுன்னு பார்க்க போறீங்களா?
இல்லப்பா, எனக்கு நான் கல்யாணம் ஆகலை.
ஆ
பாரு நம்ம ஊரோட ஒற்றுமையை பாருங்க.
ஆ அப்போ
எனக்கே கல்யாணம் ஆகல. என்னங்க டேய், 3 பேரும் கல்யாணம் பண்ணி எப்படி குடும்பம் சொல்றது?
நம்ம மூணு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறோம். நான் நைட் நாடகத்துக்கு வந்துருவேன், அவர் வீட்டுல இருப்பாரு.
சரி ஆமால்ல.
அவர் காலையில வேலைக்கு போயிடுவாரு, நான் வீட்டுல.
ஏய் ஆக மொத்தம் நீ வீட்டை ஒண்ணுக்குள்ள மாக்கால் நினைக்கிறீங்க. ஒளிபெருக்கினா இப்படித்தானே இருக்க வேண்டும். ஒளிபெருக்கி வந்த ஊர் பொதுமக்களுக்கும் விழா கமிட்டியர்களுக்கும் நன்றி நன்றி வணக்கம். இதெல்லாம் உட்காந்து எங்கேதாப்பா யோசிப்பேன். ரசிகர் நான் இப்படித்தான் இருக்க வேண்டும். விடியற வந்து ரொம்ப பொறுமையோடு வள்ளிரும நாடகத்தை கண்டுகளுக்கு மாதிரி என்னப்பு?
நாடகம் போட்டா ரெண்டு பேருமே நைட் வந்துருவாங்க.
ஆமால்ல, நான் அதை கேட்கலான்னு நினைச்சுதான் மறந்துட்டேன்.
அதே மாதிரி அவன் ரெண்டு பேரும் இங்கே வேலைக்கு வந்துடுவாங்க, நான் வந்துடுறேன் பகலில் லீவ் விட்டு
ஏன்னா நீங்க நாடகம்னா 3 பேருமே நாடகத்துக்கு போயிடுவோம். ஒவ்வொரு நாளைக்கு ஒருத்தருக்கு நாடகம் நின்று போச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
நான் வந்துடுறேன்.
அப்பத்தே நாங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு உள்ள போறோம்.
என்னையாப்பா ஒருவேளை நீங்க 2 பேருமே நாடகத்துக்கு போயிடுறீங்க, நம்ம
உங்களுக்கு நடக்குது, எனக்கு இந்த பிள்ளைக்கு மட்டும் நின்று.
எனக்கு மட்டும் நின்று போயிருது.
அப்படியே வீட்டோட தீய வச்சு விட்டா
ஆமால்ல, ஒருவேளை எனக்கு ராமதாசன் எனக்கு சேர்ந்து அப்படி நாடகம் நின்று போயிருது. அப்ப என்ன செய்யறது?
அப்புறம் ராமதாஸ் மாமா வந்துருவாரு.
அது அப்பா நீ வேற சும்மா அங்க வந்து பெட்டியை திறந்து வச்சுட்டு படுத்துருவாப்புல.
ஏன் என்ன வர்றேனே பூரா இப்படி சொன்னா நான்
பூங்குயிலே பூங்குயிலே நான் எத்தனை நாளாக காத்திருந்தேன்.
பூங்கையிலே பூங்கையிலே எத்தனை நாளாக காத்திருந்தேன்.
நாளನ್ನ கண்டிப்பனு ஆனு ஆடாத ரோசாத்தி
நாளான கன்னி
பூங்குயிலே வாசலடி ஆலப்புகும் போடு. அசரதே வாசலடி ஆலப்புகும் வீதியடி பட்டத்து அணை இருந்தா நீயும் மந்தேமா போயிருப்ப. ஏ பட்டத்து அணை இருந்தா நீயும் மந்தேமா போயிருப்ப. பூங்குயிலே
டான்ஸு நல்லாங்குளத்துக்காக புதுக்கோட்டையில் அமர்த்தி நம்ம கிராமத்தினுடைய பெருமையை சேர்க்கறதுக்காக எங்கள் டான்ஸு தங்கச்சியை அமர்த்துறோம்.
தாங்க தங்கச்சியா? ஐயா, எனக்கு தமிழ் அகரது பிடிக்காத வார்த்தை.
நம்மளுக்கு புதுக்கோட்டை ஏரியா போற வழி ஊரா முடிக்கும்.
அவருக்கு ஒரு ஆசை, அவனை தங்கச்சின்னு சொல்ல.
தங்கச்சி டான்ஸு தங்கச்சிக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடையை போர்த்துகிறோம்.
விடு. ம்
போடுங்க தாத்தா.
டேய், இந்த சோழி தானே உன்னை பார்க்கக்கூடாது இன்னைக்கு.
வாயை எங்கே கொண்டு வர?
சிரிப்பை பாரு, ஒழுகுது ஒரு பக்கத்து தொடங்க.
ஏற்கனவே ஏற்கனவே பூதியா இருக்கு.
சே அப்பா, ஆமா வயசாகி போச்சுன்னு பார்த்தா ஒரு பக்கெட்டா ஒழுகுது. என்ன என்ன கண்டிப்பா எனக்காக பொன்னாடை அணிவித்த ஊர் பொதுமக்களுக்கும் விழா கமிட்டியாளருக்கும் இளைஞர் மன்ற சார்பாக நன்றி நன்றி.
ஆசை இருக்கத்தானே செய்யும்.
வணக்கம் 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 தாத்தா. மெதுவா மெதுவா மெதுவா. அப்பா கை நீட்டி பச்சை குத்தி கணவனோட பேர் எழுது. எங்க நம்ம சரி யாருந்தால் நீதா கை நீட்ட காரணமா? எங்க நம்ம சரி யாருந்தால் பூங்குயிலே
ஏகனவன் பூங்குயிலே
விரல் நீட்டி பச்சை குத்தி பீமனோட பேர் போட ஆளுடே.
பேர சொல்லி
விரல் நீட்டி பச்சை குத்தி பீமனோட பேர் எழுதி. ஏ பீமன் சரி யாருந்தால் நீதா விரலிட்ட காரணமா? ஏ பீமன்
சரியானந்தான்.
பூங்குயிலே. ஏ பொட்டி பொட்டியும் நொறுக்கி முடியும் பாத்துக்க. எனக்கு கோவம் வந்துச்சுன்னா என்ன சொன்னீங்க?
உன் சட்டி கிழிஞ்சிரும்.
இங்க ஒரு வலிக்க பதத்தை எடுத்துட்டு போயிருவேன் பாத்துக்கோங்க. மாமா ராமதாஸ் மாமா பாத்தீங்களா?
சொல்லு.
503 அவுட்டு வேஸ்ட்.
ஆளுதான் அழகா இருக்காப்புல.
ஏ அவன் சொல்ற நம்பாத.
அருமையான பாடல். உண்மையிலுமே உங்க பாட்டுக்கு நான் அடிமை.
நன்றி,
அருமையா பாடுறீங்க.
நம்ம எல்லாருமே ஒரு ரசிகர் தானே.
உண்மையிலுமே உங்களுக்கு ரசிகர் நாங்க.
ரொம்ப நன்றிம்மா.
அருமையா வாசிக்கிறீங்க.
ம்
உண்மையிலுமே இந்த மாதிரி சமுதாய பாடலாம் உங்கள்ட்ட கேட்கலாங்க.
ம்
உங்களுக்கு தொண்டையா இது என்னது?
ஏன் ஏய்
ஏய் மேடம், தொழில்ல எவ்வளவுக்கு எவ்வளவு சாம்பியனோ மத்த சர்வ லோக்கல்.
இல்லைங்க. என்னங்க என்னங்க சார்? ஓ என்ன காரணம் தெரியுங்களா? அருமையா பாடுறீங்க, அருமையா வாசிக்கிறீங்க.
ஆ ஆ
ஆனா நீங்க மற்ற விஷயத்துக்கு எதுக்குமே அது நான் சொல்லுவேன்னா என் வாயால உங்களோட தொண்டை அருமையாக இருக்கிறது.
லாயக்கு இல்லைங்கிறியா? அடி போடி லூசும்டே.
நான் உங்களை கல்யாணம் பண்ணனா எப்படி என்னை வச்சு ஓட்டிக்குவீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது.
இவ்வளோ ஏடுறா.
அப்புறம் வர்றீங்களா? இது ராத்திரி நேரம், ஒரு வாரமா தூக்கத்தை காணோம்.
அம்மம்மா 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 அம்மா அம்மா.
இது என்னங்க பதிலு சொல்லுங்க, அது என்னங்க கொஞ்சம் தள்ளுங்க. அது ராத்தி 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 ராத்திரி.
அடி ராத்திரி நேரம் அம்மம்மா அம்மம்மா அம்மம்மா.
ஓ, அவர் என்ன சொல்றாப்புலன்னா, ஏம்மா நீ ஆடிட்டெல்லாம் வர்ற, என்னையெல்லாம் முடியாதுமான்னு சொல்ல வர்றாப்புல.
அதுக்கு தானே நான் இருக்கேன்.
இல்லை அவ கூப்பிட்டது வேற,
ஏய் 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 ஏய், அப்போ உனக்கு முடியல என்ன செய்யறது?
நான் வந்து செல்வராச மாட்டேன், கடையை வாங்கிக்கிருவேன்.
என்னது
அவனா ஒத்துக்கிட்டான்.
செல்வராஜ் என்ன உங்கள்ட்ட வர்றீங்களா? ரொம்ப அமைதியா இருக்கீங்களே என்ன?
ஆமா, இங்க இருக்க,
ஆ,
அமைதியா இருந்து பல இதை சொல்ல.
இங்க இருக்க.
டபு டபுன்னு பேசுறது கூட எதுக்குமே ஆகாது.
ஆமா
புலி பதுங்குதுன்னா பாயிறதுக்கு.
ஏய் செல்வராஜ் அண்ணே வேணாம், அதெல்லாம் இல்லைண்ணே, இது வரைக்கும் எதுவுமே இல்லைண்ணே. ஆஹா அண்ணா எப்போ சொன்ன? ஆ சரி. மச்சான் மச்சான் ஏ ஆசை மச்சான், எப்பத்தான் வருவீங்க? உள்ளோ எங்குது, உள்ளோ வீங்குது. அந்த ஒரு நீ வந்து புண்ணுக்கு மருந்து தான் போட முடியும், வேற என்ன ஒன்றும் பிரச்சனை இல்லை விடுங்க.
நான் பார்த்துக்கிறேன், பேசாம இரு.
ஏ மச்சான் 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 ஆசை மச்சான், இந்த அழகு செல உன் மேலதான் நேச வச்சேனே,
ஏன் மச்சான் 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 ஆசை மச்சானே.
செல உன் மேலதான் நேச. நான் பட்டு வச்சு பூ முடிச்சு உறவுக்காக தான், கண் விழிச்சு காத்திருந்து வரவுக்காக தான். எப்பதான் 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 வருவீங்க உள்ளோ எங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுரவாடுதே.
ஆஹா, நீங்க இது வரைக்கும் யாருக்குமே இப்படி மரியாதை கொடுத்து நான் பார்த்தது இல்லையே.
ஏங்க என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த அளவுக்கு இந்த கட்டையை மடியில போட்டுக்கிட்டு எவ்வளவு வாசிப்பு தெரியுங்களா?
அவருக்கு மட்டும் என்ன அப்படி?
தங்கச்சியா?
உண்மையிலுமே சொல்றேன்.
அப்ப எனக்கு என்ன முறை வேணும்? அத்தாச்சி
உங்களுக்கு முறை சரிதான்.
சரி தானே வர குழந்தை வரவா?
போங்கடா டே.
இது ரெண்டுமே செல்ஃப் எடுக்காத வண்டி.
டேய்
ஓ சரி விடுப்பா. இது ஒன்று மட்டும் சொன்னா மட்டும் நீ ஏத்துக்கவே மாட்டேங்கிற, மறு என்ன சொன்னாலும் ஏத்துக்கிறீங்க.
அம்மா உண்மை தானே?
வரவா?
சரி கெஞ்சுறங்க வாங்க.
ஐயய்ய கெஞ்சிரமா? என்ன ராமதாசன் இப்படி சொல்லி விட்டுருக்க, அப்புறம் நீ வேலை குறைக்கல.
அவன் கிடக்க அவன்கிட்டயும் ஒன்றும் இல்லை, போ சும்மா போ.
அப்புறம் என்ன நீங்க சொல்லிட்டீங்கன்னா நான் கேட்க என்னப்பா என்னப்பா ஏன் ஏன்
இங்க வாரு. அப்படி மட்டும் சொல்லாதீங்க.
இந்த மாதிரி பிரச்சனை வந்துச்சுன்னா பெட்டி மிருதங்கத்தை வித்து கூட சமாளிப்பேன்.
ஒண்ணும் ஏப்பா.
ஏண்டு கேளு.
அது விலை போகாதுமா.
ஏ ஏ ஏ ஏ சின்ன மச்சான்,
செவத்தா புள்ள,
ஏ சின்ன மச்சான், செவத்த மச்சான், செவத்த மச்சான், செவத்த மச்சான், புதுக்கோட்டை அனிதா யாரு மச்சான், நாங்க புதுக்கோட்டை அனிதா யாரு மச்சான்.
செவத்தா புள்ள, என்ன புள்ள, என்ன புள்ள,
ஆ சரவணன் தம்பி, சரவணன் தம்பி,
சொன்னா புள்ள.
என்ன பாட்டு பாடிருக்கியா அண்ணே?
ஏய்,
என்னென்ன பாட்டு பாடிட்டு இருக்க நீங்க வாட்ல?
அவன் சொன்னதுக்கு என்ன செய்ய வேண்டி வர்ற?
இங்க இருக்க பொட்டி தம்பி, பொட்டி நொறுக்க போற வீடியோக்குள்ள பார்த்துட்டாரு.
பொட்டிய நொறுக்குன்னா மசத்திலே பாடுவா ஏண்டி விளங்காது.
ஆமா இல்ல, உங்க வீட்டு சாமான் இல்ல.
ஏன்
ஐ சாரி, கோச்சிக்காதீங்க.
வேணும்னா நீங்க ஏன் சாமான் நொறுக்குங்க.
எங்கே சாமானே காணா.
அதாவது பூரா மரக்கட்டை, இது இரும்பு. என் சாமான் நொறுங்கவே நொறுங்காதடா.
பட்டுச்சுன்னா வக்க மக்க அவ்வளவுதான். ஏ ஏ ஏ சின்ன மச்சான், செவத்த மச்சான்,
செவத்தா மச்சான், கருத்தா மச்சான்,
ஆளுண்டுக்கார தம்பி, ஆளுண்டுக்காரர்களே, ஹாலிவுட் அனிதா யாருங்க தம்பி, நாங்க ஹாலிவுட் அனிதா யாருங்க தம்பி. ஒரு ஏ ஏ ஏ ஏ
ஏ சின்ன புள்ள, செவத்த புள்ள.
செவத்த மச்சான்.
சரி, இல்ல தெரியாம பண்ணிட்டேன். நீ உயரமா இருக்கவன்.
என்னங்க என்ன இப்படி தள்ளுனா எப்படி ஆகுறது வேலைக்கு? நமக்கு ஒரு ஆள் இருக்காரு.
ஆமா
யாரு பந்தாலு
சானா மூணா என்ற சூனா.
ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து.
நம்ம ரெண்டு பேரும், ஆனா நம்ம மூணு பேரும் தான் சதிக்கிறோம்.
ஆனா உண்மையாலுமே நம்ம சேர்றது அப்புறம் மூணு பேருமே சேர்றான். ராமதாஸ் மாமா, உங்களுக்கு இனிமேல் அறிக்கை ஆரம்பிச்சிருமே.
ஆ ஆமா.
சரி வரட்டு. சானா மூணா சூனா.
ஆமா.